தலைச்சேரி போயர்னு ரெண்டு வெரைட்டி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். வருடத்துக்கு பதினஞ்சு லட்சம் வந்து வருமானங்கிறது நான் ஒருத்த நாளெல்லாம் அதை பண்ண முடியாது. ஒரு குடும்பமாக சேர்ந்து பண்ணாதான் அதை பண்ண முடியும். தலைச்சேரி ரெண்டு வருஷத்துக்கு மூணு பவன் குட்டி போட்டுரும். ஆனால் போயர் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு பவன் தான் குட்டி போடும். ஆனால் அது ரேட் அதிகம். வளர்க்குற செலவை நீங்கள் கம்மி பண்ணாதான் இதில் வந்துட்டு லாபம் எடுக்க முடியும். நம்ம டெய்லியும் பசுந்தீவனங்களே நம்ம காலையில் சூப்பர் நேப்பியர் வெட்டுவோம், அரைச்சி கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மல்பரி, அகத்தி, வேலி மசால், சவுண்டல் இந்த மாதிரி இலைகள்லாம் இருக்குது. அடர் தீவனம் கண்டிப்பாக வளர்ந்து வர குட்டிங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கும். அப்போ தான் அது கொஞ்சம் மினுமினுப்பாக வரும். நம்ம சொல்கிற மாதிரி அதை விற்க முடியும். சூப்பர் நேப்பியர் அரைச்சி ஆட்டு கொடுப்போம். ஆடு போடுற புழக்கையை அள்ளி திரும்ப சூப்பர் நேப்பியருக்கு போட்டுருவோம். போட்டால் அதுலேயே நல்லா க்ரோத் வரும். எங்கள் பண்ணையிலேருந்து ஒரு குட்டி வெளியே போகணுன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபா தான். தலைச்சேரி பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே எந்த குட்டியுமே வெளியே போகாது. தரமாக ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எங்கே இருந்தாலுமே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் சொல்கிற வேலை தான். இனிஷியலாக உள்ளே வரீங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியலனா ஒரு சுற்றி ஒரு பத்துக்கு பத்து ஃபென்சிங்கை போட்டு உள்ளே ஒரு அஞ்சு கெடா குட்டியை வாங்கி விட்டு அதுக்கு தீவனங்களை ரெடி பண்ணி உங்கள் இடத்துல இருக்க பசுந்தீவனங்களை ரெடி பண்ணி கொடுத்து அதை வளர்த்தணும். இந்த கெடா குட்டியாக வாங்கி வளர்த்தும் போது ஒரு ஆறு மாதத்தில் ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் வரும். அதில் நீங்கள் ஒரு உங்களுக்கு வர வருமானத்தை எடுத்துக்கிட்டு மீதி அதுலேயே காசு போட்டு திரும்ப அஞ்சு குட்டி வாங்கி விட்டு சைமில்டேனியஸாக ஒரு ரெண்டு பிறவு குட்டி அந்த ஒரு பேட்ச் திரும்பி வளர்த்து விட்றப்ப ரெண்டு இன்னும் ரெண்டு பிறவு குட்டி. இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறது யாருக்குன்னா பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொறுமையாக போகணும்னு நான் நினைக்கவே மாட்டாங்க. சின்னதாக ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த கோழி ஆடு இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி போனால் தான் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போக முடியும். வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் ஈஷா மண் காப்போம் இயக்கத்துக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் எனக்கு முதல் பெரிய மேடை அமைச்சு கொடுத்ததுக்கு ஈஷாவுக்கு மிக்க நன்றி. நம்ம ஆட்டு பண்ணை வச்சு நல்லா பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம ஆட்டு பண்ணையில் பதினஞ்சு லட்சம் வருமானங்கிறதெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரி தான் எல்லா இதுவும் இருக்குது. ஆனால் நான் எப்படி உள்ளே வந்தேன், எப்படி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். தாத்தா காலத்துலேருந்தே ஆடு வளர்த்திக்கிட்டு இருக்கோம். பாட்டி வந்து மேய்ச்சலுக்கு எல்லாம் ஓட்டிகிட்டு போவாங்க. லீவில் வரப்போல்லாம் பாட்டி விட்டு நான் மேய்ச்சலுக்கு ஓட்டு போவேன். பக்கத்தில் ஓடைகள் இதுகளெல்லாம் மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போவோம். ஒரு டைமில் வயசாக வயசாக பாட்டிக்கு வயசாக என்ன ஆகுச்சு, பரன் போட்டு சரி ஒரே இடத்துல வச்சு வளர்த்தலாம் அப்படின்னு. இப்போ நான் மட்டும் இதை நான் சேர்ந்து பண்ணல. வருடத்துக்கு பதினஞ்சு லட்சம் வந்து வருமானங்கிறது நான் ஒருத்த நாளெல்லாம் அதை பண்ண முடியாது. ஒரு குடும்பமாக சேர்ந்து பண்ணாதான் அதை பண்ண முடியும். மெயினாக எங்கள் வீட்டிலே ஃபஸ்ட்டே பண்ணிட்டாங்க, பரன் போட்டாங்க, ஆடெல்லாம் மேலே ஏற்றிட்டாங்க. நாம் என்ன பண்ணோம், அந்த கொரோனா இதில் வந்தப்போ என்ன பண்ணிட்டேன், ஓகே இதையே நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாமே. ஏன்னா அவங்க இருந்து பண்ணுனாங்க அப்படின்னா நம்ம எல்லாமே வேலையாட்களை நம்பி எல்லாமே பண்ண முடியாது. ஒரு நாள் வருவாங்க, ஒரு நாள் லீவ் போடுவாங்க. அப்படிங்கிற போது நாம் இருந்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு ஒவ்வொரு விஷயமா பண்ண ஆரம்பித்தேன். என்ன பண்ண, ஆட்டுக்கு தீவனம் ரெடி பண்ணுறது. ஏன்னா நாங்கள் எப்படி வளர்த்துறோம்னா கொட்டில் முறையில் வளர்த்துறோம். தீவனத்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் தான் மேக்ஸிமம் நம்ம வயல்லேயே வளர்த்தி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், சரி நம்ம இதெல்லாம் இது பண்ணுறோம், நம்ம இதை பண்ணுறதை வெளியில் சொல்லலான்னு சும்மா ஆரம்பித்தேன். ஒரு யூடியூப் ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் கல்யாணம் ஆனோடனே என் ஒய்ஃபுக்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் இந்த இடத்துல இருந்து தான் ஏதோ ஒரு இதை ஜென்ரேட் பண்ண போகிறோம். என்ன ஏன்னா என் ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஜாப் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்படி இருந்தாங்க. நீ உன் உன்னோட பாதையில் நீ பயணி, என்னோட பாதையில் நான் பயணிக்கிறேன், கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைவேன், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இன்னொரு நாள் வெற்றி அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயணம் பண்ண ஆரம்பித்தேன். தொடர்ச்சியாக நானும் என்ன பண்ணுறேங்கிறத மக்களுக்கு வெளியே தெரியப்படுத்திக்கிட்டே இருந்தேன். டெய்லியும் நான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஐம்பது ஆடு தாயாடு இருக்குது அப்படின்னா அதை வச்சு வளர்த்துறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நாம் நினைக்கலாம், இப்போ நாம் யூடியூப்பில் எடுத்து போடுறோம், அதை ஒரு ஆள் டக்குன்னு பார்த்துட்டு பரவாயில்லடா இவர் போடுறா ஐம்பது தாயாடை வச்சுக்கிட்டு நீட்டாக வந்துட்டு டெய்லி அந்த தீவனம் போடுறாரு, குட்டி எடுக்கிறாரு, அதை விற்கிறாரு, நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு, நாமளும் பண்ணலான்னு டப்புன்னு வாங்கி உள்ளே விட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதான். தலைச்சேரி போயர்னு ரெண்டு வெரைட்டி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு எப்படி நாங்கள் உள்ளே வந்தோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம நாட்டாடு தான். ஏன்னா இனிஷியலாக நாட்டாடை வச்சு தான் வளர்த்திட்டு இருந்தோம், கீழே தான் வச்சு வளர்த்திட்டு இருந்தோம், எல்லாம் தரை மேய்ச்சல் முறையில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பதினஞ்சு இரு ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தலைச்சேரின்னு ஒரு ரகம் வருது அப்படின்னு எல்லாம் அப்போ ஸ்ப்ரெட் ஆச்சு. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம், அப்போ எல்லாத்துக்குமே அந்த ஆடு கிடச்சிராது. அது கேரளாவை பூர்வீகமாக கொண்டது, நல்லா வெயிட் வருது. இதை கம்பேர் பண்ணுறதுக்கு இதை கம்பேர் நாட்டாட்டை கம்பேர் பண்ணோம்னா ஒரு ஆறு மாதத்தில் பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ வெயிட் ஏறுது அப்படின்னா அது வந்துட்டு அதோட ஒரு பத்து மர ஒரு பத்து கிலோ சேர்த்து வருது, ஒரு இருபது டு இருபத்தஞ்சு கிலோ சேர்ந்து வருது அப்படின்னு. சரி ஓகே, அதை ஒரு கெடாயை வாங்கி நம்ம நா நாட்டாட்டுக்கே மேட் பண்ணலாம். நாங்கள் எடுத்துடனே எல்லாத்தையுமே மாற்றலை, நாட்டாட்டுக்கே தலைச்சேரி கெடையை கிராஸ் பண்ணோம். கெடையை கிராஸ் பண்ணி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி இருந்தது. அதை அப்படியே படிப்படியாக படிப்படியாக என்ன பண்ணோம், ஒவ்வொரு குட்டி நாம் அதில் பிறந்த பிறகு குட்டியை திரும்ப தலைச்சேரிக்கே கிராஸ் பண்ணும் போது ஆரம்பத்தில் பிறக்கும் போது ஒரு ஐம்பது சதவீதம் பியூரிட்டி கிடைக்குதுன்னா அதையே திரும்ப அந்த ஐம்பது சதவீதம் பியூரிட்டி இதை வந்துட்டு தலைச்சேரியோட கிராஸ் பண்ணி திரும்ப எடுக்கும்போது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படி தான் இனிஷியலாக நம்ம எல்லாம் டெவலப் ஆனது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி கடைசியாக இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தலைச்சேரி ஒரு எண்பது சதவீதம் ஆடுகள் வச்சுருப்போம். போயர் வந்துட்டு அதான் ஒரு நாற்பது தலைச்சேரி ஆடுனா ஒரு பதினஞ்சு போயர் ஆடுங்க, அந்த அளவுக்கு தான் வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில் இப்போ பேருன்னு பார்த்தீங்கன்னா தலைச்சேரி போயர் தான் ஃபஸ்ட்டு இனிஷியலாகவே பேர் வரும். அந்த மாதிரி உஸ்மானாபாடி, ஜியோஜித்து, பீட்டலு, சிரோஹி இந்த மாதிரி நிறையா இருக்குது. வெளியில் வெளி வெளி மாநிலத்திலேருந்து வந்தும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அந்த அளவுக்கு இதாகிறத விட தலைச்சேரி போயருங்கிறது மக்கள் மத்தியில் நல்லா பேர் இருக்குங்கிறதுனால தான் நம்ம இனிஷியலாக இதை மட்டும் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் இதில் என்ன இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா, உங்களுக்கு தலைச்சேரி ரெண்டு வருஷத்துக்கு மூணு பவன் குட்டி போட்டுரும். ஆனால் போயர் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு பவன் தான் குட்டி போடும். ஆனால் அது ரேட் அதிகம். தலைச்சேரிங்கிறது வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு மூணு பவன் குட்டி போட்டுரும். நாம் ஃபுல்லாக தாயாடாக வச்சு பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் நமக்கு சூட் ஆகும் அப்படின்னு அதை நாம் அதிகமாக பண்ண ஆரம்பித்தோம். பண்ண ஆரம்பித்து இதை விற்பனைக்கு நாம் எல்லாமே என்ன பண்ணோம்னா நாம் பியூராக ரெடி பண்ண ஆரம்பித்தோம். தலைச்சேரிங்கிறது தலைச்சேரி கெடாவை வச்சு மேட் பண்ணி பியூராக குட்டி எடுக்கிறோம். போயருங்கிறது போயரை ரெடி பண்ணி பியூராக குட்டி எடுக்கிறோம். அப்படின்றப்ப நம்மக்கிட்ட வளர்ப்புக்கே மேக்ஸிமம் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பக்கமும் இது பண்ணிக்குவாங்க. இதுக்கு எல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நான் வந்துட்டு அப்போ இனிஷியலாக ஒரு எஃபோர்ட் போட்டேன் பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமையோ நான் என்னென்ன பண்ணுறேன் என்னங்கிறத யூடியூப்ல எடுத்து போட ஆரம்பித்தேன். என்ன இதில் இருக்கவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களும் வந்திருக்கலாம். நாம் ஒரு யூடியூப் சேனல் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் என்னன்னா நாம் என்ன எப்படி ஆடு வளர்க்கணும், எந்த முறையில் வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன்.
அதுலேயும் நமக்கு என்னன்னா அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் என்னன்னா, இதில் நான் ஒன்றே ஒன்று சொல்ல வரேன். புதுசாக ஆடு பண்ணைன்னு போட்டு இறங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம், என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. இங்கே என்ன பண்ணையை பார்க்க வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. எல்லாம் புதுசாக போடணும், நான் புதுசாக புதுசாக உள்ளே வரப்போகிறேன், நான் வேறு ஃபீல்டில் இருந்தேன், எனக்கு இதில் முன்ன அனுபவம் இல்லாமல் நான் உள்ளே வரப்போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் நம்ம எப்பயுமே சொல்கிறது அதுதான், என்றைக்குமே எடுத்து உடனே தாயாடா இறங்க வேண்டாம். ஏன்னா அது வந்துட்டு ஒரு குழந்தை பிறந்தா எந்த அளவுக்கு அதை நம்ம இப்போ எல்லாம் பிறக்கிற குழந்தை, அப்போல்லாம் பிறந்த குழந்தை அது வேற. ஏன்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் நாம் ஒரு ஸ்கேன் இல்லை எதுவும் இல்லை அந்த மாதிரியே போயிடும். ஆனால் இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோம், எவ்வளோ அப்டேட் ஆகி ஒவ்வொரு மாதம் ஸ்கேனு அப்படின்லாம் பார்க்குற மாதிரி குழந்தைய திரும்ப ஒரு ஸ்டேஜுக்கு வளர்க்குற வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு ம மெடிசன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து இது பண்ணி கூட்டிகிட்டு வரமோ வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் தாயாட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். அது வந்து ரிஸ்க் ப்ராசஸ் அதிகம். அதனால தான் புதுசாக இறங்குறவங்களை என்றைக்குமே தாயாடை இறங்க வேண்டாம். இனிஷியலாக ஒரு அஞ்சு கெடா குட்டி, கெடா குட்டியாக கொஞ்சம் மேவு சாப்பிட்ற மாதிரி இருக்கிற இடம் கெடா குட்டியை வாங்கி விட்டு எடுத்தோடனே பரன் போட்டு, இதில் நீங்கள் பார்த்துருக்கலாம், நாங்கள் பரன் போட்டு இதெல்லாம் பண்ணுறது நாங்கள் எடுத்தோடனே பண்ணவே கிடையாது. இதுலேருந்து ஒரு வருமானம் வரும்னு நாங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இன்க்ரீஸ் ஆனோம். டக்குன்னு நீங்கள் நான் யூடியூப்பில் நம்ம போடும் போது எல்லாமே என்னென்னா பரன் போட்டு வச்சுருக்கோம், சரி இப்படி போட்டு வளர்த்தனா தான் நல்லா இருக்கும் அப்படின்லாம் யாருமே முடிவு பண்ணக்கூடாது. இனிஷியலாக உள்ளே வரீங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியலனா ஒரு சுற்றி ஒரு பத்துக்கு பத்து ஃபென்சிங்கை போட்டு உள்ளே ஒரு அஞ்சு கெடா குட்டியை வாங்கி விட்டு அதுக்கு தீவனங்களை ரெடி பண்ணி உங்கள் இடத்துல இருக்க பசுந்தீவனங்களை ரெடி பண்ணி கொடுத்து அதை வளர்த்தணும். அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி போயரோ தலைச்சேரியோ இதை தான் வாங்கி வளர்த்தணும் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் ஏரியாவில் என்ன லோக்கல் மார்க்கெட்டில் இது பண்ணுறாங்க, என்ன ப்ரீடு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கடி கோடியாடாக இருக்கலாம், ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு தகுந்த சேலம் கருப்பு இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நிறையா வெரைட்டியான ஆடுகள் இருக்குது. அந்த வெரைட்டியை ஒரு அஞ்சு கெடா குட்டியை வாங்கி உள்ளே விட்டு வளர்த்த ஆரம்பிக்கணும் தீனி கொடுத்து. அதை நீங்கள் வளர்த்தும் போது என்னென்னத்தை அதுலேருந்து தெரிஞ்சுக்குவீங்கன்னா அப்போ தான் நீங்கள் எல்கேஜி சேர்ந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வளர்த்தும் போது அதுக்கு என்ன டிசீஸ் வருது, அதுக்கு லூஸ் மோஷன் போச்சுன்னா எப்படி மருந்து கொடுக்கணும், என்ன காய்ச்சல் வந்தால் என்ன மருந்து கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் வளர்த்த ஆரம்பிக்கும் போது தான் அதை தெரிஞ்சுக்குவீங்க. வளர்த்துறதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ யூடியூப் பார்க்கலாம், எவ்வளோ பேர்த்த சந்திக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அதில் அனுபவம் எதுவுமே கிடைக்காது, ஜீரோ பர்சன்ட் தான். நீங்கள் வளர்த்த ஆரம்பிக்கும் போது தான் அதில் என்னென்ன பிரச்சனைகள் வருது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு அஞ்சு குட்டி நீங்கள் வாங்கி தீவனங்கள் எல்லாம் கொடுத்து வளர்த்தி ஒரு பேட்சை நீங்கள் சேல் பண்ணி ஒரு ஆறு மாதமோ ஒரு மூணு நாலஞ்சு மாதம் வளர்த்தி நீங்கள் சேல் பண்ணும் போது அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம். சரி நீங்கள் நாம் இதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாமா இல்லை இதோட விட்டுறலாமா அப்படிங்கிறத அந்த ஒரு இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரி தான் எப்பயுமே சின்னதாக பண்ணுங்க. எடுத்தோடனே பெரிய ஷெட்டு போட்டு பரன் போட்டு பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. சின்னதாக பண்ணுனாதான் அதில் நம்ம ஒரு பேட்சை வளர்த்தி சேல் பண்ணும் போது தான் நமக்கு அதில் வந்துட்டு நாம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாமா இல்லை இதோட நிறுத்திடலாமா, அந்த அஞ்சோட முடிஞ்சு போயிடும். ஒரு ஒரு குட்டி ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சி வளர்த்துறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு குட்டிக்கும் ஒரு நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஒரு முப்பதாயிரத்தில் முடிஞ்சு போயிடும். இதே நீங்கள் பரன் போட்டு ஷெட்டெல்லாம் போட்டு அதில் ஏற்றி குட்டியை விட்டால் தான் நம்ம வந்து நல்லா ரெடி பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் போயிடவே போயிடாதீங்க. புதுசாக பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க ஓகே இதுலேருந்து இன்கம் ஜென்ரேட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் அதை நீங்கள் நல்லா டெவலப் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. மெயினாக இதில் ஒரே ஒரு விஷயம், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது. கடைசியாக வந்து நம்ம லாக் ஆகுறது, இது எல்லாமே வளர்த்திட்டேன், இது எப்படி நான் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு வந்து நிறுத்து நிற்கிறது. இப்போ ஏன்னா வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லாதவங்க கிடையவே கிடையாது, வாட்ஸ்அப் இல்லாதவங்க கிடையவே கிடையாது. அப்படி தான் இருக்குது இப்போ இருக்க சூழ்நிலையில். நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கிறத வெளியில் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கணும், மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல டீ கடையில் போய் நிற்கிறீங்க, டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் நான் அதை பற்றி பேசணும். நாம் இதெல்லாம் பண்ணுறோம், இதுக்கு என்ன டிசீஸ் இந்த மாதிரி வந்ததுன்னா என்ன வருது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அந்த ஒரு இதில் வந்துட்டு நீங்கள் கரண்ட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும், வெளியில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்துட்டு இந்த பண்ணை இந்த ஆடு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத இப்போ ஆட்டு பண்ணை குரூப் எவ்வளவோ இருக்குது, எடுத்து சும்மா அதுக்கு நோயே இல்லைனாலும் இந்த மாதிரி ஆடு சோர்வா சும்மா நின்றுட்டு இருக்க ஆடை ஃபோட்டோ எடுத்து இந்த ஆட்டுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இதுலேருந்து நான் எங்கள் பண்ணைக்குன்னு ஒரு பேர் வச்சிடுறீங்க, அந்த பண்ணையை பேர் வச்சு அதில் ஷேர் பண்ணி விட்டு இதில் என்ன நம்ம பண்ணுறோம் என்னங்கிறத வெளியில் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கணும் மக்களுக்கு. அப்போ தான் அதுதான் வந்து உங்களை மார்க்கெட் கொண்டுட்டே போகும். வெளியில் நீங்கள் போய் பேசுகிறதும் இதெல்லாம் தான் உங்களை மார்க்கெட்டே கொண்டு போகும். இப்போ நாம் வந்து இதில் பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இல்லை. நம்ம யூடியூப் இல்லாத எங்கள் ஊர்லேயே பல ஆட்டு பண்ணைகள் இருக்குது, எல்லா இடத்துலையுமே குட்டி புக்கிங் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்மகிட்டையும் அப்படி தான் போய் போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாதவங்களும் அப்படி தான். ஏன்னா நீங்கள் அந்த தரமாக ரெடி பண்ணுறது தான் விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தரமாக ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எங்கே இருந்தாலுமே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் சொல்கிற விலை தான். அதில் வந்துட்டு நாம் இதை க இது கம்மி பண்ணி கொடுக்குறோம் அது அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் சொல்கிறது தான் விலை. எங்கள் பண்ணையிலேருந்து ஒரு குட்டி வெளியே போகணுன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபா தான். தலைச்சேரி பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே எந்த குட்டியுமே வெளியே போகாது. ஆறு மாதம் நாம் தலைச்சேரிலாம் குட்டி பிறந்து ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சு கிலோ நாம் கொடுக்குற ஃபீடுக்கு கொடுத்து வளர்த்துறோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோ அந்த ரேஞ்சுக்கு வரப்போ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மி நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். அந்த ரேஞ்ச் தான் போவோம். சரி, எப்படி நம்ம இரு ஆறு மாதத்தில் இருபத்தஞ்சு கிலோ கொடுக்கறதுக்கு நம்ம என்னென்ன ஃபீடெல்லாம் முதல்ல ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக பசுந்தீவனங்கள், அது வளர்க்குற செலவை நீங்கள் கம்மி பண்ணாதான் இதில் வந்துட்டு லாபம் எடுக்க முடியும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், பசுந்தீவனங்கள் உங்களுக்கு இடம் இருக்கணும். இந்த வெ வெள்ளாடுகள் எல்லாம் பொறுத்த வரைக்கும் வள வளர்க்குறதுக்கு இடம் உங்ககிட்ட இருக்கணும். இடம் இருந்து தீவன வ வசதி எல்லாமே நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். மெயினாக தீவனங்கள் பரன் முறையில் ஒரு இடத்துல கொட்டில் முறை ஃபென்சிங் போட்டு ஒரு இடத்துல வச்சு வளர்த்தனாலும் சரி, பரனில் வச்சு வளர்த்தனாலும் சரி, முதல்ல தீவனங்கள் தான் ரெடி பண்ணணும். தீவனங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, மெயினாக நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டு போயிட்டு ரிட்டன், நாங்கள் முதல்லலாம் மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போயிட்டு ரிட்டன் வரப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, போயிட்டு வர எல்லா ஆடுமே தின்னுட்டு வந்திருக்காது. வந்த உடனே நாங்கள் இந்த செம்மந்தலை, இந்த மாதிரி அகத்தி, இந்த மாதிரி தீவனங்கள் எல்லாமே நம்ம வயிறில் பண்ணியிருப்போம். அதை வெட்டி கட்டி விட்டுருவோம். மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தாலும் அதை தின்னுட்டு தான் பிடிச்சி கட்டுவோம். அப்போ தான் அதோட ஆறு நல்லா ஹெல்த்தாக வளர்ந்து வரும். அப்படி நம்ம ஒரே இடத்துல வச்சு வளர்த்தும் போது மெயினாக சூப்பர் நேப்பியர் சூப்பர் நேப்பியர் அரைச்சி போடுவோம். அதில் நிறைய வெரைட்டி வந்துருச்சு, அதை பற்றிலாம் நான் எதுவும் இது இல்லை. சூப்பர் நேப்பியர் கட் பண்ணி போடணும், சாப் கட் பண்ணி அதை தான் அதிகமாக கொடுக்கணும். இப்போ சைலேஜ் இந்த மாதிரிலாம் நிறையா வருது பாருங்க, அதெல்லாம் தான் அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா அது சைலேஜ்னு போகிறது என்னன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே ஒரு ஐம்பதுக்கு மேலே ஆடு வச்சிருக்கவங்கெல்லாம் டெய்லி அவங்களால தீவனங்களை தயார் பண்ணி கொடுக்க முடியாது. பசுந்தீவனங்களை அரைச்சி கொடுக்கறதெல்லாம் கஷ்டமான வேலை, கடினமான வேலைங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, சைலேஜ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்போ அப்போ டக்கு டக்குன்னு அப்படியே போட்டு அது தீவனத்துக்கு தேவையை பூர்த்தி பண்ணிடுவாங்க. நாம் வந்துட்டு அளவாக நம்ம வீட்டில் ஒரு ஃபேமிலி பார்த்துக்கிற அளவுக்கு தான் ஒரு ஆடு ஆட்டு பண்ணையை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறதுனால நம்ம டெய்லியும் பசுந்தீவனங்களே நம்ம காலையில் சூப்பர் நேப்பியர் வெட்டுவோம், அரைச்சி கொடுத்துருவோம். மல்பரி இந்த மெயினாக சூப்பர் நேப்பியர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மல்பரி, அகத்தி, வேலி மசால், சவுண்டல் இந்த மாதிரி இலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணணும்னா, ஏன்னா எல்லாமே வச்சுக்கணும், ஒரே சூப்பர் நேப்பியரே கொடுத்து வளர்த்திட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அதில் ஒரு விதமான சத்து மட்டும்தான் அதுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், மற்ற சத்து எதுவுமே கிடைக்காம போயிடும். அப்படின்றப்ப மல்பரியில் ஒரு கொழுப்பு சத்து இருக்குன்னா அதுவும் கொடுக்கணும், அப்போ தான் அது குட்டிங்களோட வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீ எல்லா ஃபீடும் ரெடி பண்ணிக்கணும். மே அதிகமாக கொடுக்கறது சூப்பர் நேப்பியர், மற்ற இலைகள் எல்லாமே அளவாக கொடுத்துக்கணும். அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லா சத்தும் ஈக்குவலாக கிடச்சி க்ரோத்து நல்லா இருக்கும். தீவன முறை இப்படி தான், ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தீவனம் கொடுப்போம். பசு தீவனம் ரெண்டு வேளை கொடுக்கலாம். அடர் தீவனம் கண்டிப்பாக வளர்ந்து வர குட்டிங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கும். அப்போ தான் அது கொஞ்சம் மினுமினுப்பாக வரும், நம்ம சொல்கிற மாதிரி அதை விற்க முடியும். என்றைக்குமே ஒரு பொருளை நம்ம வாங்க போகிறோம்னா ஏதோ அரைகுறையாக இருக்க ஒரு பத்து பொருள் இருக்குன்னா அதில் ஏதோ கொஞ்சம் அரைகுறையாக இருக்க பொருளை அதை நம்ம ஸ்கிப் பண்ணிவிடுவோம், அதை நம்ம வாங்க மாட்டோம். எது நல்லா தெளிவாக இருக்கோ அதை தான் பார்த்து வாங்குவோம். அப்படி தான் எல்லா விஷயத்துலையுமே நமக்கு நல்லா தெளிவாக எந்த குட்டி இருக்கோ அதுதான். ஒரு ஒரு ஒருத்தங்க பிடிக்க வராங்க, குட்டியை பிடிக்க வராங்க, பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவைன்னா நல்லா தெளிவாக இருக்கணும். அந்த தெளிவை உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஃபீடு கொடுக்கறத பொறுத்து தான் அது நல்லா ரெடி ஆகும். எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் குட்டிங்க மட்டும் வளர்த்து வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் குட்டிங்களுக்கு நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் கொடுக்கணும். இதெல்லாம் ஓகே, எல்லாம் பார்த்தாச்சு. மெடிசன்ஸில் என்ன, அப்புறம் அந்த நோய் மேலாண்மையில் கடைசியாக மாட்டுவோம் ஒரு இடத்துல. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு எந்த இதுக்கு எந்த ஃபால்ட்டு வந்தாலுமே காலையில் ஒரு ரொட்டேஷன் பண்ணைக்குள்ளே போய் சுத்தும் போது எது டல்லாக இருக்குது, ஏதோ வச்சு லூஸ் மோஷன் போயிருக்கா, ஏதோ எல்லாம் பார்த்துட்டு அதை அப்பயே அதுக்கு ரெக்டிஃபை என்ன மருந்து கொடுக்கணுங்கிறத உடனே கொடுத்து அதை ரெடி பண்ணிடணும். நாம் அதை தவற விட்டோம் அப்படின்னா பண்ண முடிஞ்சுது. அதில் தான் நிறையா பேர் கோட்டை விடுறது இந்த நோய் மேலாண்மையில். தீவன மேலாண்மை, ஆடு பிடிக்கணும் அப்படின்னா பிடிக்கணும்னு உங்களுக்குள்ள மைண்டு வந்துருச்சுனாவே தீவனம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணிடணும். எதை தீவனம் போட்டாலும் ரெண்டு மாதம் ஆகும் வளர்ந்து வரத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் லைஃப் ஸ்டாக் ஆடுகளை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு தீவனங்கள் எல்லாம் பண்ணிட்டோம். கடைசி இந்த நோய் மேலாண்மையில வந்து மாட்டிக்குவோம். எந்த பிரச்சனைனாலும் அன்னைக்கே அதுக்கான இது கொடுத்துடணும். பருமன் தவிர தவிர்ப்போம் அப்படிங்கிறதுக்கு இந்த சளி இந்த இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை சாம்பிராண்டி சாம்பிராண்டி புகை போடணும். ஆட்டுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஷெட்டு பரனில் ஷெட்டு போட்டிருக்கீங்களோ, ஆடு கீழே வச்சு வளர்த்துறீங்களோ, எது இருந்தாலும் பரவாயில்ல, சட்டி. ஏன்னா நம்ம சாம்பிராணி கரண்டியை வச்சு அதில் புகை போட்டோம்னா கொஞ்சம் தான் புகை வரும். அது ஒரு நாலு பேர்த்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அது அங்கே இருக்கிற ஒரு பத்து ஆட்டுக்கு அது கரெக்டாக வராது. ஒரு சட்டியில் நல்லா நெருப்பை தணலை போட்டு இந்த நொச்சி தலை, வேப்பந்தலை, துளசி தலை, உங்ககிட்ட என்ன அந்த மாதிரி தலைகள் இருக்கோ அதெல்லாம் அதுக்குள்ளே போட்டு நல்லா புகையை விடணும். அந்த புகை வந்துட்டு அந்த ஆடுங்கள்லாம் சுவாசிக்கும் போது அந்த சுவாச பிரச்சனையில் வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் எல்லாமே க்யூர் ஆகும். அப்படி தான் நம்ம எல்லாமே வருமுன் காப்போம். அதெல்லாம் நீங்கள் அதை பண்ணிக்கிட்டு வரணும். வந்துருச்சு அதை எப்படி காப்போம் அப்படின்னா கண்டிப்பாக மெடிசன் தான். ஏன்னா அதை தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா உடனே அதை தான் அப்படி கொடுத்து தான் ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்கிறது. ஏன்னா பரன்முறையில் வச்சிருக்கவங்களாம் ஆபத்து அதிகம். ஏன்னா ஒன்று வந்துருச்சுன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த அடுத்த அடுத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப எல்லை மீறி போகுது அந்த ஆடுனால இது பண்ண முடியலன்னா தான் டாக்டர் நாங்கள் வர சொல்லுவோம். எல்லாமே மெடிசனாகவே இருக்குது, நல்லா டானிக்காகவே இருக்குது, எல்லாம் ஓரலாகவே நம்ம வாயில் கொடுக்கறது தான். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இப்போ நம்ம பரன்முறையில் வளர்த்துறோம்ல, அதனால் பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு வந்துட்டு இப்போ கீழேயே வச்சு வளர்த்தணும் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நாம் வந்துட்டு கீழே வச்சு வளர்த்தும் போது டெய்லி க்ளீனிங் ஒர்க் இருக்கும். டெய்லி க்ளீன் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி அதுக்கு பேன் உண்ணி பிரச்சனையெல்லாம் வரும். அதுக்காக நம்ம அதுக்கு மெடிசன்ஸ் இது எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் வேலை கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த பரன் போடுறோம். இப்போ நாம் வந்துட்டு என்ன பண்ணுவோம், இந்த கூரை வீட்டில் பாய் போட்டு படுத்து தூங்கணும் அப்படின்னா எந்த நேரத்தில் தேள் வரும் பாம்பு வரும்னு ஒரு பயப்ப பயத்திலே இருப்போம். ஏதோ இதாயிருமா. அதே ஒரு ரூமில் பெட்டில் படுத்து தூங்கும் போது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் படுத்து தூங்குறோம் பார்த்தீங்களா, நல்ல ஒரு இது. அந்த மாதிரி தான் அதுக்குன்னு ஒரு இடம் பரன் போட்டு கொடுக்குறதுனா அதுதான். போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு அந்த பேன் உண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகள் வராதுன்னு கிடையாது. லேட்டாகும், கொஞ்சம் நாட்கள் எடுத்து வரும். அதுக்காக நம்ம அதுக்கு பண்ணக்கூடிய செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் இதாகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் நம்ம பரன் போடுறது. க்ளீனிங் அந்த ஆடு பார்த்தீங்கன்னா டெய்லியும் குளிப்பாட்டின மாதிரியே வெள்ளையாகவே இருக்கும். ஏன்னா அது போடுற புழுக்கை யூரின் எல்லாமே தனியாக கீழே விழுந்துரும். அதெல்லாம் ஸ்டோர் ஆகுது. அதை வந்து நாம் விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். மேலே வந்துட்டு நம்ம பரன் முறையில் வளர்த்தும் போது இந்த கீழே இந்த ஸ்டோர் ஆகிற இந்த ஆட்டு புழுக்கை எல்லாமே நமக்கு இப்போ நம்ம ஒரு சைக்கிள் ப்ராசஸ் தான். இதெல்லாம் நாங்கள் எப்படி பண்ணோம்னா, இந்த சூப்பர் நேப்பியர்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் நல்லா க்ரோத் வரணும் அப்படின்னா யூரியாக்கள் இந்த மாதிரி உரங்கள் எல்லாம் போட்டாகணும். நமக்கு எப்படி இந்த சூப்பர் நேப்பியர் அரைச்சி ஆட்டு கொடுப்போம், ஆடு போடுற புழுக்கையை அள்ளி திரும்ப சூப்பர் நேப்பியருக்கு போட்டுருவோம். போட்டால் அதுலேயே நல்லா க்ரோத் வரும். திரும்ப அதை நம்ம நாம் ஒரு ஆக்சுவலாக நாம் ஒரு நாங்கள் ஒரு வயல் வச்சுருக்கோம். சூப்பர் நேப்பியர் போட்டு இப்போ ஒரு ஆறு வருஷம் ஆகுது. இன்னமும் அதில் நல்லா க்ரோத் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மூணு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மாற்றினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி இதை கொடுக்குறோமோ அது அந்த அளவுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் இந்த செடிகளும். ஏன்னா அதுக்கு எவ்வளோ சத்து கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த செடிகள் வளர்ச்சி இருக்கும்.
அந்த மாதிரி நம்ம பயன்படுத்துகிற ஆட்டுக்கு பயன்படுத்துகிற தீவனங்களுக்கு உரமாக இந்த புழக்கையெல்லாம் கொடுத்துருவோம். அது எல்லாமே நமக்கு ஒரே டைம்லேயே கிடைக்கும். பரன் போட்டு வளர்த்துறப்ப அஞ்சு குட்டி வாங்கி வளர்த்திட்டு அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்கன்னு உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பிறவு குட்டி வாங்கி விடுங்க. மீதி அஞ்சு குட்டி கெடா குட்டியாக வாங்கி விட்ருங்க. அந்த ரெண்டு பிறவு குட்டியும் சைமல்டேனியஸாக ரெடி பண்ணுங்க. இதுவும் ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். ஏன்னா இப்போ இருக்க மக்களுக்கு வந்துட்டு எப்படின்னா, நம்ம ஆடு வாங்கி விட்டோம்னா அடுத்த இதில் குட்டி அது ரெண்டு போடணும், அது ரெண்டு வளர்ந்து அது டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு அமௌண்ட் வரணும். நமக்கு அந்த பொறுமை கிடையாது. இப்போ த தாயாடை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நீங்கள் குட்டி வாங்கி விட்றீங்கன்னா அது சினையாகி குட்டி போட்டு அந்த குட்டியை வளர்த்தி நீங்கள் விற்கும் போது குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை வருஷம் டைம் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கணும். அவ்வளோ நாள்லாம் பொறுமை யாருக்குமே கிடையாது. எங்கள் டக்குன்னு நமக்கு காசு வரணும், ஏதோ ஒன்று பண்ணோம்னா டக்குன்னு வரணும் அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் பண்ணும்போது இந்த கெடா குட்டியாக வாங்கி வளர்த்தும் போது ஒரு ஆறு மாதத்தில் ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் வரும். அதில் நீங்கள் ஒரு உங்களுக்கு வர வருமானத்தை எடுத்துக்கிட்டு மீதி அதுலேயே காசு போட்டு திரும்ப அஞ்சு குட்டி வாங்கி விட்டு சைமில்டேனியஸாக ஒரு ரெண்டு பிறவு குட்டி அந்த ஒரு பேட்ச் திரும்பி வளர்த்து விட்றப்ப ரெண்டு இன்னும் ரெண்டு பிறவு குட்டி. இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறது யாருக்குன்னா, பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொறுமையாக போகணும்னு நான் நினைக்கவே மாட்டாங்க. சின்னதாக ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த கோழி ஆடு இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி போனால் தான் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போக முடியும். பெருசாக என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் இவ்வளோக்கு செட்டு போட்டுறேன், நான் ஒரு நூறுக்கு ஐம்பது செட்டு போட்டேன் போடுறேன் போட்டு இதுக்கெல்லாம் எனக்கு லைஃப் ஸ்டாக் ரெடி பண்ணி கொடுங்கன்னு என்கிட்டயே கேட்பாங்க. என்னன்னா இதில் நாம் நாம் வந்து இப்போ அந்த செட்டு போட்டு இதெல்லாம் வளர்த்தி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறோம் அப்படிங்கிறது சக் நல்லா பண்ணுறோம் தான். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாத்தையும் நாங்கள் இது பண்ணிடுவோம்லாம் கிடையாது. இங்கேயும் பல பிரச்சனை வரும். நாங்கள் அங்கே வச்சிருக்க ஆடுகள் ஆடுகளில் எவ்வளவோ அதை நாங்கள் என்ன சொல்கிறது மெடிசன் ஒரு ஈத்து குட்டி போடும், அடுத்த ஈத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரும். நல்லா ந நல்ல ஆடுன்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிருப்போம். லைஃப் ஸ்டாக் மதர் ஸ்டாக்ல நாங்கள் எதுவும் வெளியே கொடுக்க மாட்டோம். அதில் இருக்க பிறந்த குட்டிங்களை தான் வெளியே கொடுப்போம். அந்த மதர் ஸ்டாக்லேயே பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் வரும். அதுக்கும் நாம் அதை கொடுத்து மாற்றிக்கிட்டு அப்படி எல்லாம் தெளிவாக பார்த்து பண்ணணும். நாம் ஒரு நூறு ஆடுன்னுலாம் போகும்போது ஆளுங்களை வச்சு பார்ப்போம். ஆளுங்கன்னா என்னன்னா உங்களுக்கு அவங்களுக்கு கூலி மட்டும்தான், டெய்லி கூலி கூலி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தீ ஆட்டுக்கு தீனி போடணும், அது மட்டும்தான் அவங்களோட வேலை. அப்படின்னு போகிறப்ப ஒரு ஆடு ஏன் சோர்வாக நிற்கிது அப்படின்னு அவங்கள அதால் இது பண்ண முடியாது, பார்க்க மாட்டாங்க, அதை கேட்க மாட்டாங்க. சரி ஏதோ நிற்கிது அது அப்புறம் ரெடி ஆயிரும் அப்படின்னு நினச்சிருவாங்க. அதுலேருந்து தான் ஒன்று ஒன்றும் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நீங்கள் இனிஷியலாக உள்ளே வரப்ப கம்மியான அளவில் ஆரம்பித்து பொறுமையாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்துட்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். அப்படி தான் நாங்களும் பண்ணோம். ஆரம்பத்துலேருந்து எல்லாம் பண்ணிவிட்டு இனிஷியலேருந்து சின்னதாக வந்துட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படின்னா ஒரு ஐம்பது தாயாடு ஐம்பது அறுபது தாயாடுங்களை வச்சுட்டு ஒரு குட்டிங்க ஒரு ஐம்பது அறுபது குட்டிங்க அப்படியே ரொட்டேஷன்லேயே இருக்கும். அதெல்லாம் வச்சுட்டு நம்ம குட்டிக்கெல்லாம் நம்ம பிறந்த உடனே புக்கிங் போட்டுருவாங்க. எப்படியும் வெளியிலேருந்து வரவங்க எல்லாமே பார்த்துட்டு நம்ம ஃபார்ம் விசிட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. கண்டிப்பாக பார்க்குற நீங்களும் வரலாம், வந்து தெரிஞ்சுக்கலாம் நிறைய விஷயம். கண்டிப்பாக பண்ண முடியும். தெளிவான முறையில் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே ஃபீல்டில் இருந்து ஆடு தேர்வு ஆடு தேர்வு பண்ணுறதுலேருந்து அந்த நோய் மேலாண்மையிலேருந்து இதெல்லாம் நம்ம ஏன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட்டு பண்ணால் சக்ஸஸ் தான். இதுலலாம் இந்த தோல்வி, இந்த இத்தனை லட்சம் இதாயிடுச்சு அப்படின்லாம் அவசரப்பட்டு இறங்குறவங்க இறங்கிட்டு இதை எப்படி பராமரிக்கணும்னு தெரியாதவங்கனால மட்டும்தான் அந்த நேம் கிரியேட் ஆகுது. கண்டிப்பாக இதை தெளிவாக பண்ண முடியும். இந்த வாய்ப்புக்கு கொடுத்த ஈஷா மண் காப்போம் இயக்கத்துக்கும் இங்கே இருக்க நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே பொறுமையாக கேட்டு எல்லா இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு போகிற வந்த நண்பர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.